அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகளை நம்ம பார்க்க போகிறோம். நேற்று தான் நம்ம சொல்லியிருந்தோம், சிரியாவில் இருக்கக்கூடிய ஒரு பேஸ், பால்மேராம் என்ற ஒரு பேஸ் துருக்கிக்கு கொடுத்துருந்தாங்க. இரண்டு நாளைக்கு முன்பு தாக்கல் நடத்தினாங்கன்ற. என்னங்க இவ்வளோ பிரச்சனைக்கு மத்தியிலையும் மறுபடியும் இன்னைக்கு காலையில் ஒரு தாக்கல் நடத்தி வச்சுருக்காங்க. இஸ்ரேல் வந்து தாக்கல் நடத்திட்டாங்க. ஆல்மோஸ்ட் மறுபடியும் ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை. இந்த தடவை ஐரோப்பா கொஞ்சம் பொங்க எழுந்திருக்காங்க. அதை தாண்டி எமினி ஹவுதிகள் வந்து மிகப்பெரிய ஒரு கிளைம் பண்ணியிருக்காங்க. முடிச்சிட்டோம் கதையான்றாங்க. அமெரிக்காவோட போர்க்கப்பலும் சரி, அங்கே இஸ்ரேலுடைய முக்கிய பகுதிகளும் சரி, இலக்குகள் அடைந்து விட்டோம்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய நிலவரம் என்ன, சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் தகவல்கள் என்ன, நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறோம். டைரெக்டாக வீடியோக்குள்ள சம்பவ இடத்துக்கு போயிடலாம். வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பிஸ்னஸ் மாடலுக்கு ஒரு ஐடியா ஒன்று கொடுத்துட்டு போகலான் இருக்குங்க. ஏன்னா இன்றைக்கி காலையிலேருந்து ரொம்ப பரபரப்பாக இருக்காங்க. சீனாவில் ஒரு அரை கிலோ சிக்கனு, அரை கிலோ கோழிக்கறியை ஐயாயிரத்தி ஐநூறுரூபா விற்கிறாங்களாம். என்னதான்பா அந்த கோழியில் ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா பாருங்கள், ஷாங்காய் என்ற நகரில் தான் அந்த கோழி வந்து இசையை கேட்டுகிட்டே வளருதான். ஐயா, நாங்கள் கூட பாட்டு போட்டால் வெளியில் இசை கேட்டு தாங்க வளரும். ஆனால் இந்த வகையான கோழி வந்து சன்ஃப்ளவர், அதாவது சன்ஃப்ளவர் சிக்கன் சொல்கிறாங்களாம், அந்த இனத்தை சேர்ந்ததான். கோழிகளுக்கு சூரியகாந்தியினுடைய தண்டின் சாறும் மலர்கள் மலர்களின் இதழ்களை தான் உணவாக கொடுக்குறாங்களாம். இந்த வகை கோழிகளை பாரம்பரிய இசை ஒலிகளுக்கு மத்தியில் வளர்க்கப்படுவதால் அதன் இறைச்சியை வாங்க சீன மக்கள் ஆர்வம் காட்டுறாங்களாம். ஐயா, அரை கிலோவே ஐயாயிரத்தி ஐநூறுனா பலே திட்டமாக இருக்கிறது. பத்து கோழி இருபது கோழி மாதத்துக்கு விற்றா கூட போதுங்க ஐயா, நம்ம ஒரு பிஸ்னஸை வளர்த்திடலாம். எங்கனாலும் சரி, என்ன பாட்டு போட்டு வளர்த்துறது ஒரு பிரச்சனையா சொல்லுங்க. ஆனால் அது எப்படி நம்ம பிஸ்னஸாக கன்வெர்ட் பண்ணி மக்கள் மத்தியில் ரீச் பண்ணுறது, அதுதான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. நம்மளுக்கு சூரியகாந்தி தண்டு இல்லையா, இல்லை பூ இதில் இல்லையா, நம்ம ரோசா பூவே இதில் போட்டுலாம் வளர்த்திடலாம் இல்லையா? அதனால் செக் பண்ணி பாருங்கள், அடுத்த பிஸ்னஸ் மாலு கொஞ்சம் வந்திருக்கிறது. சரி, இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த விஷயம் போகிறதுக்கு முன்பு ஏற்கனவே பில்கேட்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே அனௌன்ஸ் பண்ணிட்டார், சிந்தட்டிக் பீஃப் அப்படின்னு. சிந்தட்டிக் பீஃப் அப்படின்னா அவர் வந்து ஒரு நவீன வகை மாடுகள்லாம் வளர்த்துறாரு. அந்த நவீன வகை மாடுகளில் ஒரு சில பீர் வகைகள்லாம் ஊற்றி அந்த மாடை குடிக்க வச்சு அந்த பீஃப் வந்து ரொம்ப ஹை ரேட்டில் விற்றுட்டா விற்றுட்ருக்கிறார் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ இது இரண்டாவது சம்பவமாக பார்க்குறாங்க. இன்னொரு சம்பவம் என்ன, அந்த வீடியோ பதிவு இந்த புகைப்படத்தையும் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி மிஸ்டீரியஸ் ரோல் மாதிரி ஒரு பினாமினா, காஸ்மிக் பினாமினா மாதிரி இப்படி ரவுண்டு கட்டிட்டு வருதான். இந்த மாதிரியான சிம்பிள் நம்ம எதுக்கு யூஸ் பண்ணியிருப்பாங்க பெரும்பாலும் அப்படின்னா, கேலக்சியில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. கேலக்சினா வான்வெளியில், அதாவது டைம் ட்ராவல் பண்ணும்போது திடீர்னு இந்த மாதிரி ஹோல் வரும், டக்குன்னு கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போனோம் அப்படின்னா அப்படியே நம்ம முந்தைய வரலாறுக்கோ முந்தைய ஹிஸ்ட்ரிக்கு ஏதோ ஒரு ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே போயிடலான்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு மிஸ்டீரியஸ் ரோல் வந்து ஐரோப்பா, யூகே, அமெரிக்கா, ரஷ்யா போன்ற பகுதியெல்லாம் திடீர் திடீர்னு சுழன்று சுழன்று வந்திருக்கிறதாம். ஏற்கனவே ஒரு மூன்று நாளைக்கு முன்பு நாசாவிலிருந்து என்ன சொன்னாங்கன்னா, இப்போ காஸ்மிக்ஸ் ஃபுல்லாக, அதாவது நம்ம டைம் ட்ராவல் பண்ணி தான் இப்போ இருக்கோம், நமக்கு அட்வான்ஸ்டு வந்து ஏற்கனவே இருக்காங்கன்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. நான் தான் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்காமல் இருந்தேன். பட் இப்போல்லாம் சொல்லும்போது ஒருவேளை நம்மளாம் டைம் ட்ராவல் பண்ணி வந்தவங்களாக தான் இருப்போம் அப்படின்ற ஒரு சந்தேகத்தை இந்த ஒரு கான்செப்டை வச்சு சொல்லிகிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் தான் விஷயம் வரும். யாராவது ட்ரோன் மூலியமாக அந்த சிக்னலை பரப்புனாங்களா இல்லை வேறு எப்படி அந்த காஸ்மிக் சிக்னல் பரவுச்சுன்னு தெரியல. பட் இருந்தாலும் இதை வந்து டைம் ட்ராவல் ஞாபகப்படுத்தின மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த அங்கே இருக்கக்கூடிய தகவல். போலந்துடைய விஷயத்தை பார்த்துட்டு போயிடலாம். ஏன்னா நீங்களே இந்த வீடியோ பார்த்தா டென்ஷன் ஆகிடுவீங்க. நீங்கள் டென்ஷன் ஆகி என்ன பண்ண போகிறீங்களே தெரியல. காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்காகவே இந்த வீடியோ பதிவு பாருங்கள். அந்த பக்கம் பெலாரஸ்னுடைய எல்லை பகுதி என்ன பண்ணுறாங்க, வெல்டு எடுத்து, அந்த வெல்டுனா ஃபுல்லாக அதை ஃபுல்லாக பிடிங்கி எடுத்துட்டு சந்தில் நுழைஞ்சு வெளியே வரும்போது டேய் எங்கே வரீங்கன்னு கோழி கழுத்தை பிடிக்கிற மாதிரி பிடிச்சி எல்லாம் பாருங்க அரெஸ்ட் பண்ணிட்டாங்க போலந்து தரப்புல. போலனுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் வந்து ரொம்ப அலர்ட்டாக இருக்காங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு லட்சம் கன்னி வெடிகள் வச்சா கூட பத்தாது, போலந்து ஃபுல்லாக கன்னி வெடிகளை வச்சிட வேண்டியது தான். ஃபுல்லாக எல்லை பகுதியிலேருந்து எந்த ஏரியாவில் கால் வச்சாலும் கன்னி வெடி பூமியாக மாற்றினா மட்டும்தான் இந்த மாதிரி இல்லீகல் மைக்ரன்ஸ் வந்து வரமாட்டாங்க. இல்லைன்னா அவங்கள திருந்தவே மாட்டாங்க. போலந்து வந்து மறுபடியும் ஒரு முடிவெடுக்க வேண்டியதுதான். ஐயா, எல்லை பகுதியில் மட்டும் கன்னி வெடிகள் வைக்காதீங்க, வச்சிடுங்க ஃபுல்லா. எங்க தெரியுதோ கண்ணுக்கு தெரிகிற இடத்தெல்லாம் கன்னி வெடிகளை வச்சு தள்ளிடுங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம் யார் உள்ள வராங்கன்னு பார்த்தலாம். தொடர்ந்து போலந்தை டென்ஷன் பண்ணிட்டே இருந்தா டென்ஷன் ஆகுமா ஆகாதா சொல்லுங்க. வாங்க அந்த டென்ஷனோட உள்ள போகலாம். மிகப்பெரிய ஒரு பேச்சுவார்த்தைங்க. குறிப்பாக சவுதியினுடைய ரியாத்தில் உக்ரைனுடைய முக்கியமான டெலிகேஷன்ஸ், ரஷ்யாவுடைய முக்கியமான டெலிகேஷன்ஸ், அமெரிக்கா நடுநிலை வகித்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு ரூமில் அடைச்சி வச்சுட்டு நீங்கள் உங்கள் கருத்தை சொல்லுங்கள், இவங்க இவங்க கருத்தை சொல்லட்டும், அதுக்கப்புறம் நான் வந்து நடுவில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஐயா ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம், நாலு மணி நேரம் இல்லை ஐயா அந்த பேச்சுவார்த்தை, பன்னிரெண்டு மணி நேரம் ஐயா அந்த பேச்சுவார்த்தை. பன்னிரெண்டு மணி நேரத்தில் பேசணுங்க டயர்டாகி கீழே விழுந்தா கூட அதனால உங்கள் கருத்தை சொல்லுங்கன்ட்டு அது அதாவது உட்காந்து பெஞ்சில் இப்படி மலாந்து படுத்துட்டு இருந்தா கூட பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடத்தி ஒரு வகையா தீர்வு கொண்டு வந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. அதாவது இனி அந்த கருங்கடல் பகுதியில தானிய ஏற்றுமதி, குறிப்பாக சப்ளை செயின் பாதிக்காத அளவுக்கு ஆயில் ஏற்றுமதி மீது எதுவுமே உக்ரைன் கொண்டு வந்தாலும் தாக்கக்கூடாது, ரஷ்யா கொண்டு வந்தாலும் தாக்கக்கூடாது அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாங்களாம் இன்று மாலை நாலு மணிக்கு கிட்டத்தட்ட செய்தியாளர்கள் மத்தியில். இன்னும் போயிட்டுருக்கு. நேற்று மட்டும் பன்னெண்டு மணி நேரம், இன்றைக்கி எத்தனை மணி நேரம்னு தெரியல. அப்பப்போ டீயை குடிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. கடுமையான பேச்சுவார்த்தை. ஒரு வகையில் அமெரிக்கா இது நாங்கள் சக்ஸஸ் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் சம்பவம் என்பது வேறு மாதிரி இருக்குது. இந்த பேச்சுவார்த்தை நடந்து இந்த சக்ஸஸ்ன்னு வரும்போது கூட இந்த ஒரு வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து உக்ரைன்லேருந்து கிரிமியா, கிரிமியாவுக்கு அந்த பக்கம் அந்த ஸ்டார்வோபோல் அப்படின்ற பகுதியில் மார்ச் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இன்னைக்கு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வரைக்குமே தாக்கல் நடத்தியிருக்காங்க. இருபத்தி மூணு தாக்குதல், இருபத்தி நாலாம் தேதியும் தாக்குதல். அந்த டேட்டும் போட்டிருக்காங்க பாருங்கள், அந்த சைடில் இருக்கக்கூடிய டேட்டுமே வந்து போட்டிருக்காங்க. ஸோ தொடர்ந்து ரஷ்யாவுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மீது தாக்கல் நடத்துகிறாங்க. மேலேயும் பார்த்தீங்கன்னா இந்த வலுவ்ஸ்கி கேஸ் ஸ்டேஷன் அங்கே மார்ச் இருபத்தி ரெண்டு, இந்த மாதிரி தொடர்ந்து எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மீது தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. ஒன்று. இரண்டாவது, மற்றொரு ரஷ்யானுடைய பகுதியில் ஆல்மோஸ்ட் உள்ளே புகுந்து அடுத்தடுத்து முன்னேற்றம் அடைந்திருக்காங்க. அந்த பெல்க்ரோத் ரீஜியனில் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இதில் அந்த நீல கலர் எல்லாமே உக்ரைன் அட்வான்ஸ் ஆக்குறாங்க. இவ்வளோ பகுதிகள் உக்ரைன் பிடிச்சிட்டாங்க மறுபடியும் ரஷ்யாவுடைய பகுதிகளை. மேலே குருக்ஸ் ரீஜியனில் இப்போ தான் அப்பாடான்னு ஒரு நிம்மதி பெருமூச்சை விட்டு ரஷ்யாவுக்கு அந்த பக்கம் கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கிற சமயத்தில் திடீர்னு உள்ள நுழைஞ்சிட்டாங்க இப்போ உக்ரைனுடைய படை வீரர்கள். இருந்தாலும் மேலே இருக்கிற ஒரு இடத்துல நாங்கள் உள்ள இடையில நுழைச்சு நாங்கள் தடுத்து விட்டோம்னு சொல்கிறாங்க. மற்றொரு பகுதியில் முன்னேறிட்டு இருக்காங்கன்றாங்க. சரி, மற்ற பகுதிகள்லாம் எப்படி, லுஹான்ஸ்க் ஒப்லாஸ்ட் போன்ற பகுதிகள்லாம் எப்படி இருக்குன்னா ரஷ்யா பெரிய அளவுக்கு முன்னேறிட்டு இருக்காங்க. நேற்று உக்ரைன் வந்து லைவ் டெஸ்ட் எடுத்திருக்காங்க. அதாவது நெப்டியூன் மிசைல்ஸ்ன்னு சொல்லிட்டு நாங்கள் புதுசாக தயாரிச்சோம் இல்லையா, அது வந்து ஆயிரம் கிலோமீட்டர் தள்ளி ரஷ்யாவுடைய ஆயில் ரிஃபைனரியை கரெக்டாக ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் போயிட்டு அடித்து துவம்சம் பண்ணி தூளாக்கியிருக்கு. இன்னும் அவங்க பற்றின தீயை வந்து அணைக்க முடியாமல் இருக்காங்க. அதனால இதை நாங்கள் லைவ் டெஸ்டே பண்ணிட்டோம், சக்ஸஸ் இருக்காங்க. ஸோ அந்த பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் சக்ஸஸ், தாக்குதலும் சக்ஸஸ். சரி, நம்ம அப்படி எடுத்துக்கலாம். பதிலுக்கு ரஷ்யா விட்டு வைக்கல. ரஷ்யாவும் சமி ரீஜியனாக இருக்கட்டும், இல்லை ஒடிசா ரீஜியனாக இருக்கட்டும், எல்லாம் வாரத்துக்கு ஆயிரம் ட்ரோன்ற கால்குலேஷன் அடிப்படையில் தொடர்ந்து தாக்கல் நடத்திட்டு தாங்க இருக்காங்க. கொஞ்சம் க்ளூ கிடைச்சிருக்கு. யாருக்குன்னா யூகேவில் யூகேல இந்த முக்கிய விமான நிலையம் பற்றி எரிஞ்சது இல்லையா, அந்த விமான நிலையத்தில் பற்றி எரிஞ்சதில் பயங்கர ஆராய்ச்சியில் ஈடுபடும் போது திடீர்னு ரெண்டு உமனை வந்து ஏதோ குசு குசுன்னு பேசியிருக்காங்க, போயிட்டு பிடிச்சிட்டாங்க. இவங்க யார் அப்படின்னா பல்கேரியானுடைய நேஷனல். பட் பல்கேரியானுடைய நேஷனல் இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா பிபிசி ரிப்போர்ட்டர்னு சொன்னாங்களாம். அதுக்கப்புறம் அப்படி இப்படின்னு பிடிச்சா பல்கேரியன் நேஷனலுக்கு இவங்க ரஷ்யா பணம் கொடுத்து பெரிய உளவு தகவலை சேகரிச்சிருக்காங்க. ஒருவேளை இவங்களா இருக்குமா இல்லை அவங்களா இருக்குமா அப்படின்னு தீவிர விசாரணையில் இருக்காங்க யூகே. ஆனால் எங்களுக்கு மட்டும் யாருன்னு மட்டும் கிடைச்சிட்டாங்க, அந்த நாடை மட்டும் நாங்கள் சும்மா விட மாட்டோம்னு யூகே மறுபடியும் வந்து அரைக்கோள் விடுத்திருக்காங்க. சரி, என்ன ஒரு பதற்றமான ஒரு செய்தி என்னவென்றால், நேற்று தான் அந்த பால்மேரான்ற ஒரு பகுதி, சிரியாவில் அந்த முக்கியமான பேஸு முழுமையாக துருக்கி வசம் ஒப்படைக்கிறாங்க. துருக்கியும் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்ட்டு இது வந்து ஒரு மாதம் முன்னாடி ஒப்படைச்சிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் நிறுத்துறாங்கன்னு சொன்னோம் இல்லையா? ஐயா ரெண்டு நாளைக்கு முன்பு தான் தாக்கல் நடத்துனீங்க, சரி ஏதோ துருக்கி பாவம் கண்டனம் தெரிவிக்காமல் கொஞ்சம் அமைதியாக இருக்காங்கன்னா அவங்க பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கு இல்லையா? ஏன்னா நீங்கள் அவங்கள ரொம்ப சீனிங்கன்னா அப்போ நேட்டோ நாடுகள் உள்ள ஓடி வந்துடும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இன்று காலையிலங்க ஃப்ரெஷ்ஷாக இன்று காலையில் ஃப்ரெஷ்ஷாக மறுபடியும் ஒரு மூன்று இடத்துல வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. இந்த தடவை சிரியா அரசாங்கம் வந்து சும்மா இருக்க மாட்டேன்ட்டாங்க. சும்மா என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, தொடர்ந்து இங்கே வரம்பு மீறி வந்து நீங்கள் தாக்கல் நடத்தீங்கன்னா தனது கடும் கண்டனத்தை இஸ்ரேலுக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. கொடுக்குற பேஸை தாக்கல் நடத்தும் போது ஐரோப்பாவுக்கு கோபம் வந்துடும். ஏன்னா ஐரோப்பாவை காப்பாற்றுகின்ற மூன்றாவது ரட்சகர் அல்லவா யாரு, துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள். அதனால அவங்க மீது கை வச்சு ஐரோப்பா சும்மா விட்டுருவாங்களா? இன்னைக்கு காஜா கலாஸ் அவர்கள் வந்து என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க இஸ்ரேல், சும்மா நீங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு தான் தோண்டித்தனமா பாட்டு கண்ணை மூடி எல்லா இடத்தையும் தாக்கல் நடத்திட்டு இருக்கீங்கன்னா ஒரு ஒரு எல்லை கிடையாது உங்களுக்குன்னு, இல்லை என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு தனது கடும் கண்டனத்தை, சாதாரண கண்டனம் தனது கடும் கண்டனம், கண்ணு குத்துற கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க காஜா கலாஸ் அவர்கள். இருந்தாலும் துருக்கியில போராட்டம் ஏதாவது குறைந்திருக்கிறது என்றால் கொஞ்சம் கூட குறையல. அடுத்த அதிபருக்கான தேர்தலை எம்எம் ஆக்லோ அவர்கள் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் பெரிய ஆதரவு. இது வரைக்கும் ஆயிரத்தி நூத்தி முப்பது பேர் கைது பண்ணியிருக்காங்க துருக்கி சார்பாக. கைதுகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருந்தாலும் தொடர்ந்து ஆறாவது நாட்களாக போராட்டம் கட்டவிழ்த்துப்பட்டிருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமா சம்பவம் என்பது அப்படியே வேற மாதிரி போயிட்டே தாங்க இருக்கு. அங்கே இது அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை. சரி, எமினி ஹவுதிகள் கிளைம் பண்ணதான் நீங்கள் மிகப்பெரிய விஷயமே கூட. என்னன்னா எமினி ஹவுதிகள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஒரே சமயத்தில் எங்கள் அமெரிக்கானுடைய ட்ரூமன் போர்க்கப்பலும் சரி, அங்கே இஸ்ரேலுடைய டெல்லவியும் சரி, முடிச்சிட்டோம் கதையை, எங்களுடைய இலக்குகள் சக்சஸ்ன்னு இருக்காங்க. அதுக்கான வீடியோ பதிவுகள் கூட வந்திருக்கிறது. ஒரு சில இடத்துல ரெட் சைரன் ஒழிக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. ஆனால் இஸ்ரேல் வந்து வழக்கம் போல் என்ன கிளைம் பண்ணுறாங்கன்னா, அவங்க எந்த ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸாக இருந்தாலும் சரி நாங்கள் வந்து இடைமறித்து நாங்கள் தாக்கல் நடத்திட்டோன்றாங்க. ஆனால் எமினி ஹவுதிகள் வந்து நகி நகி சக்ஸஸ் கே ஹச்சு ஹே முடிச்சுட்டோம் ஹே அப்படின்னு அவங்க தரப்பில் வந்து ரொம்ப கிளாரிட்டியாக இருக்காங்க. இஸ்ரேலுக்கு பாடம் புகட்ட வேண்டிய நேரம் வந்து விட்டது. தான்றோன் தான் தோன்றித்தனமாக பாலஸ்தீனத்துக்குள்ள தாக்கல், சிரியாவுக்குள்ள தாக்குதல், லெபனானுக்குள்ள தாக்குதல், எல்லா இடத்துலையும் அவங்களை கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. நிச்சயம் பெரிய விளைவுகளை இஸ்ரேல் சந்திக்க போகிறது என்று ஏமனுடைய அப்துல் மாலிக் அவர்கள், அவர்தான் ஹவுதியினுடைய சயா லீடர் அவர்கள், அந்த சையாத் அப்துல் மாலிக் அவர்கள் வந்து தனது கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறாங்க. சரி, அமெரிக்கா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இரண்டு வீடியோ பதிவு. ஒன்று வந்து முதல் முறையாக நாங்கள் லேசர் டெக்னாலஜி மூலியமா அவங்க அனுப்பப்பட்ட ட்ரோனை சுட்டு வீழ்த்தணும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பதிவு வெளியிட்டு இருந்தாங்க. இரண்டாவது உங்களுக்கு வரைபடமாக காட்ட விரும்புகிறேன். இந்த வரைபடத்தில் பாருங்க, விமானங்கள்லாம் இருக்கு. அதாவது இது ஒட்டுமொத்தமாக இருபத்தி நாலாம் தேதி மார்ச் இருபத்தி நாலாம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதலை உங்களுக்கு காட்டுறேங்க. நேற்று பெரிய தாக்குதல் மறுபடியும் அவதிக்குள்ளார கிளைம் பண்ணியிருக்காங்க. அதாவது இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக அவங்க ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது ஸ்ட்ரைக் பக்கம் கிளைம் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கான தாக்குதலை நிகழ்த்திருக்காங்கன்னு தெள்ள தெளிவாக தெரியுதுங்க. இப்போ இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ ஹவுதிகள் மீது தாக்கல் நடத்துகிறாங்கல்ல, இதை பற்றின டிஸ்கஷன் வந்து அட்லாண்டிக் எடிஷன் ஒரு பத்திரிக்கை என்ன பண்ணிட்டாங்க, பீட்டர் ஹெக்ஸெத் அவர்களும் சரி ஜேடி வேன்ஸ் அவர்கள் வந்து வாட்ஸ்அப் சேட் அது மாதிரிலாம் சேட் பண்ணுவாங்கல்ல, அந்த சேட்டில் வந்து இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது பாதுகாப்புக்காக பேசப்பட்ட ஒரு விஷயங்கள், அது அமெரிக்காவுடைய இதில் உள்ள ஊடுருவி அந்த தகவலை ஈஸியாக எடுத்து வெளியிடுறாங்கன்னா என்ன நீங்கள் தகவல் பரிமாறிக்கிறீங்க, என்ன உங்களுடைய பெரிய டாப் சீக்ரெசி உங்ககிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி பெரிய பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. ட்ரம்ப் சார்பாக என்ன சொல்லிட்டாருன்னா, எனக்கு அட்லாண்டிக் எடிஷனை பற்றின பத்திரிகை எனக்கு அவ்வளோ எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் படித்ததெல்லாம் ஒன்றும் இல்லை, அதனால் இந்த தகவல் நான் பொய்ன்னு தான் நினைக்கிறேன், இது சும்மா அவங்களா ஒரு பேரை போட்டு எடிட் பண்ணால் நான் நம்பிடுவோமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது குறிப்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஹவுதி மீது தாக்கல் நடத்துகிறத உறுதிப்படுத்துகிறாங்க. இன்னொன்று வந்து I just hate bailing European out எகைன்றாங்க. அதாவது ஐரோப்பியாவுக்கு திரும்பி பெயில் கொடுத்து அவங்கள கொஞ்சம் ஃப்ரீடம் ஆக்கிறத விட இந்த ப்ரெஷர் கொடுக்கணுன்ற மாதிரி சொல்லப்பட்டதாகவும் இன்னும் ஒரு சில முக்கியமான தகவல்கள் பரிமாறப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. இதுவும் முக்கியமான டாக்குமெண்ட் ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்றாங்க. இன்னும் ஒரு சில டாக்குமெண்ட் அடுத்தடுத்து வெளியே வருதுன்றாங்க. இதே மாதிரி தான் ஈரான் மீது நடத்தப்படுகிற தாக்குதலை ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னு சொன்னாங்க. இது ஒரு வகையான டாக்டிக்ஸ்ன்னு கூட சொல்லலாம். எப்படியும் ஹவுதிகள் மீது தாக்கல் நடத்துறது உறுதி தான். அதை மீறி என்ன அவங்க பெருசாக டிஸ்கஸ் பண்ண போகிறாங்க, என்ன டாக்குமெண்ட்டை ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இன்றைக்கி வெள்ளை மாளிகை ஃபுல்லாக பரபரப்பாக இருக்குது. எப்படி நீங்கள் ரகசிய டாக்குமெண்ட் வெளியெல்லாம் எப்படி போச்சுன்னு யாரோ மறு வச்சால் உள்ள நுழைஞ்சு டப்புன்னு தூக்கிட்டாங்கன்றாங்க. சரி, பார்க்கலாம் நம்ம. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிஸ் இருக்கு இல்லையா, யூனிவர்சிட்டிஸ் எல்லாத்தையும் காலேஜ் யூனிவர்சிட்டி எல்லாத்துக்கும் சமய இதுக்கு முன்னாடி போராட்டம்லாம் நடந்துச்சு இல்லையா, அந்த போராட்டத்தை சார்ந்து ஆடிட்டிங் பண்ணும்போது அறுபது billion foreign gifts and contract வந்து வந்திருக்கான். இந்த முக்கியமான நாடுகள் சீனா, கத்தார், ஏமன், ஹார்வர்ட் இவங்கெல்லாம் கொடுத்துருக்காங்களா. ஹார்வர்ட், கொலம்பியா, யூபென், கார்னல் போன்ற யூனிவர்சிட்டிக்கெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு ஃபண்டிங் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாலஸ்தீன ஆதரவுக்கான போராட்டத்தை ஊக்குவிக்கிற மாதிரி கூட இருக்கலாமான்ற கோணத்தில் இப்படி இந்த கோணத்தில் வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்காங்களாம். சரி, நல்லபடியாக விசாரணை பண்ணுங்க. யூகே வந்து எப்பவுமே அவங்க ஒரு டைலாக்கை முன்னாடி சொல்கிறது, அதுக்கப்புறம் பின் வாங்குறது அவங்களோட வழக்கம்தான். அது சாதாரண வழக்கம் இல்லை, அவங்க முழுமையான வழக்கம்தான். எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ரெண்டாயிரத்தி அறுபத்தொம்போது வரைக்கும் அதனுடைய சேவைகள் தொடருங்க. அது அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கலாம் கிடையாது. ஐரோப்பா நாடு ஒரு நிலைப்பாடு வேறு. இப்போ டென்மார்க் வந்து நாங்கள் வாங்கிட்டு கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வேறு. நாங்கள் ரெண்டாயிரத்தி அறுபத்தொம்போது வரைக்குமே அதனுடைய முழு சப்போர்ட் இருக்கும். அது போல் எங்களுக்கும் அமெரிக்காவுக்கும் அந்த பிரச்சனை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே இருக்காதுன்ட்டாங்க. ரெண்டாயிரத்தி அறுபத்தொம்போதுன்றதை நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளே எத்தனை நிலைப்பாடுகள், எத்தனை தலைவர்கள் மாறுவாங்க, என்ன ஆகுவாங்கலாம் தெரியாது. ஆனால் உறுதி பண்ணியிருக்காங்க. ஸோ எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஒன்று. இன்னொன்று என்னென்னா, இந்த கார்னி என்ன பண்ணியிருக்கிறாரு, இப்போ கனடாவுக்கு ஏப்ரல் இருபத்தி எட்டு எலெக்ஷன் டேட்டை அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அதுக்குள்ளே ஒரு ஒன்பது நாள் சீனை போட்டு தள்ளிட்டார் மனுஷன். இப்போ சீனை போட்டு தள்ளினது இல்லாமல் இப்போ என்ன சொல்லிட்டாரு, புதுசாக ஒரு அறிக்கை கொடுத்துருக்கிறாரு. இப்போ கனடாவுக்குள்ளே இருக்கக்கூடிய எலெக்ஷனில் நான்குலேருந்து ஐந்து நாடுகள் இன்டர்ஃபரன்ஸ். ஒன்று அமெரிக்கா, அது நேரடியாக அவங்க சொல்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இரண்டாவது சீனாவை சொல்கிறாங்க, மூன்றாவது ரஷ்யாவை சொல்கிறாங்க, நான்காவது இந்தியா சொல்கிறாங்க, ஐந்தாவது பாகிஸ்தான். இவங்க எல்லாருமே கனடாவோட எலெக்ஷனில் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு தலையீடு இருக்குது, அதுவும் நியூ டெல்லிலாம் வந்து பெரிய அளவுக்கான தலையீடுகள் இருக்கிறது அப்படின்ற மாதிரிலாம் அறிக்கையை கொடுத்துருக்காங்க, பரபரப்பாக வந்து சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தான் ஏன் வந்து உள்ள இன்டர்ஃபியர் ஆகுறாங்க, அவங்க நிலைமையே ரொம்ப கவலைக்கிடமாக இருக்கும்போது எப்படி இன்வால்வ் ஆகிறாங்க? சீனா எல்லா நாடுகளையும் ஃபுல்லாக வாரி வழங்குறாங்களாம். இப்போ அந்த கார்னி அரசாங்கம் தோற்பதற்கு தோற்றே ஆக வேண்டும் என்பதில் ரொம்ப பெருசாக முடிவெடுத்துட்டு இருக்காங்கன்ற தகவலை வந்து அள்ளி வீசியிருக்காங்க கனடா தரப்புல இருந்து. ஸோ பார்க்கலாம். இது வழக்கமாக தேர்தல் பிரச்சாரத்தில் மைக்கு கொடுக்கும்போது இது எல்லாம் எதிர்கட்சிகளோட சதி, எதிர்கட்சிகள் கூட்டு சேர்ந்து சதி செய்து கொண்டிருக்கிறது, இருந்தாலும் நாம் வெற்றி பெறுவோம் மக்களே, நம்ம வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி டைலாக்காக தான் நம்ம பார்க்கலாம். நம்ம இந்தியா அதே மாதிரி இன்று வருணா பயிற்சின்னு சொல்லிட்டு இந்தியாவுடைய கடற்படையில் பிரான்ஸும் இந்தியாவும் சேர்ந்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு போர் பயிற்சி மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அதுக்கான பதிவுகள். ஸோ பிரான்ஸ் எல்லா இடத்துலையும் இருக்காங்க, தூணிலையும் இருக்காங்க, துரும்புலையும் இருக்காங்க. இங்கே இந்தியா கிட்ட போர் பயிற்சி எடுக்கிற பிரான்ஸ் வந்து மேலே கிரீன்லாந்து வரைக்கும் எடுத்துட்டு இருக்காங்க. நான் கிரீன்லாந்தை பற்றி ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஜேடி வேன்ஸோட அவங்க ஒய்ஃப் உஷா வேன்ஸ் அவர்கள் வரக்கூடாதுன்ட்டு மறுபடியும் அரசாங்கம் பெரிய அளவுக்கு தடுக்கிறாங்க. ஆனால் அதற்கான முன்னேற்பாடுகள் அங்கே கிரீன்லாந்தில் இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய தளத்தில் பாருங்கள், வீடியோ பதிவு கூட பாருங்கள், பெரிய அளவுக்கான முன்னேற்பாடுகள் படு தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் கொண்டு வர்றதுக்கு, அதாவது அவங்க நாட்டுக்குள்ளே வர்றதுக்கு ரொம்ப தீவிரமாகறாங்க. பட் அந்த சொந்த நாட்டாலே தடுக்க முடியல அவங்களால. அதாவது கிரீன்லாந்துன்ற சொந்த நாட்டாலேயே அமெரிக்கா உள்ள வர தடுக்க முடியல. அதனால ரெக்வஸ்ட் கேட்டுக்கிறாங்க, அமெரிக்கா பிரஜைகளே கொஞ்ச நாள் எங்கள் நாட்டுக்குள்ளே வராமல் இருங்க, உங்க உங்கள் முகத்தை பார்த்தாவே எங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது, டென்ஷன் ஆகுது, ரொம்ப வெறி ஏறுது, அதனால கொஞ்ச நாளைக்கு வராமல் இருங்க அப்படின்றாங்க. டென்மார்க் அதான் கேட்குறாங்க, இல்லை இல்லை நாங்கள் எங்கள் பேசுகிறது தானே வரோம், உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு அமெரிக்கா அந்த இடத்துல சொல்லி மறுபடியும் அந்த பிரச்சனைக்கு ஒரு தொடர்புள்ளி வைத்திருக்காங்க. அமெரிக்கா நம்ம இன்னொரு விஷயம், நேற்று ஹூண்டாய் நிறுவனம் இருக்கு இல்லையா, ஹூண்டாய் நிறுவனம் வந்து லூசியானாவில் ஸ்டீல் பிளான்ட் அஞ்சு புள்ளி எட்டு பில்லியன் அளவுக்கு நாங்கள் அமெரிக்கா நிறுவ போ நிறுவ போகிறோன்னு சொல்லிட்டு ட்ரம்ப் அவர்களுக்கு ஒரு அதிர்ச்சி செய்தியை கொடுத்து வாங்க வாங்க நண்பா வாங்கன்ற மாதிரி சவுத் கொரியாவுடைய நிறுவனம் அங்கே போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. சரி, இந்த வீடியோட நிறைவு பகுதியில் இரண்டு விஷயம். Papua New Guinea Guinea Papua New குனியாவில் ஃபேஸ்புக்கு தடை விதிக்கிறாங்களாம். ஏன்னா லாட் ஆஃப் மிஸ் இன்ஃபர்மேஷன், அப்புறம் தேவையில்லாத அந்த மாதிரியான ஃபோட்டோஸ் அது மாதிரிலாம் நிறையா வருதாம். அதனால் இது ரொம்ப ஹேட் ஸ்பீச் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்றனால அந்த ஒரு குட்டி தீவில் ஃபேஸ்புக்குக்கு வந்து தடை விதிக்கிறாங்கன்றாங்க. அந்த குட்டி தீவில் இருக்கிற நபர்கள் நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்துருந்தீங்கன்னா யூடியூப்பில் வந்து பார்த்துருங்க, என்ன தடை விதிக்கு வராங்கன்னு சொல்லிட்டாங்க. அடுத்து இங்கே நியூசிலாந்தில் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் பார்க்குறீங்கல்ல, வெல்லிங்டன் பக்கத்தில் ஆறு புள்ளி ஏழு ரிக்டர் அளவுகோலில் ஒரு பெரிய பூகம்பம் ஏற்பட்டிருக்கிறது. அதனால் இப்போதைக்கு கொஞ்சம் யாரும் போகாதீங்க. இப்போ சுட சுட வந்த செய்தி. மற்றபடி சுனாமி வார்னிங் அது மாதிரிலாம் எதுவும் கொடுக்கல. இருந்தாலும் ஒரு பரபர ஆறு புள்ளி ஏழு ரிக்டர் அளவுகோல்னா பெரிய விஷயம்தான். இதுக்கப்புறம் தான் சேதாரத்தை பற்றி எதை சொல்லுவாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைக்கு ஒரு அளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar K channel. நன்றி, வணக்கம்.